வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் பற்றி தான் இப்போ பரவலாக எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக நாற்பது தொகுதிகளையும் வந்து திமுக கூட்டணி கைப்பற்றியிருக்கு. பிரதியும் எதிர்பார்க்கப்பட்ட அதிமுக பாஜக கூட்டணி வந்து எந்த ஒரு இடம் கைப்பற்றாமல் பூஜ்ஜியத்துக்குள்ள தான் அடங்கி போயிருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது வெற்றி தோல்விகள் வந்து யார் யார் யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு பாஜகவும் பாஜகவுக்கு அதிமுகவும் தான் பாதிப்பு ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். அதுதான் தேர்தல் முடிவுகளும் காட்டுது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு தொகுதிகளில் ரெண்டு கட்சிகளுமே ஜெயிச்சிருக்கலாம். அதாவது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருந்தா இருபத்தி மூணு தொகுதிகளில் பாஜக கூட்டணி அதாவது அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ரெண்டும் சேர்ந்திருந்தா அதிமுக ப்ளஸ் பாஜக சேர்ந்திருந்தா அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து பல இடங்களில் வந்து வெற்றிகளை வந்து தடுக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். பாஜக வெற்றியை பா அதிமுக தடுத்திருக்கு, அதிமுக வெற்றியை பாஜக தடுத்திருக்கு. ரைட்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த இடத்துல யார் எந்தெந்த கட்சிகள் டெபாசிட் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவில் அதிமுக கூட்டணி பத்து இடங்களில் வந்து டெபாசிட்டை இழந்திருக்காங்க. பாஜக கூட்டணியும் பத்து இடங்களில் டெபாசிட் இழந்திருக்காங்க. பெரிய கட்சின்னு பார்க்கும்போது அதிமுக பத்து இடங்களில் டெபாசிட் இழந்திருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி சொல்லலாம். அதிமுக மட்டும் ஏழு இடங்களில் வந்து டெபாசிட்டை வந்து இழந்திருக்காங்கன்னே நம்ம வந்து சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு மோசமான தேர்தலை வந்து அதிமுக சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து சில இடங்களில் நாலாவது இடத்துக்கும் அதிமுக வந்து தள்ளப்பட்டிருக்கு. அந்த வகையில் பாருங்க, நெல்லை அதிமுக வந்து நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. நாற்பதுல மொத்தம் பத்து இடத்துல வந்து அவங்க டெபாசிட் இழந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென் சென்னை, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் வேலூரில் பார்த்தீங்கன்னா ஏழு தொகுதியில் வந்து அவங்க டெபாசிட்டை இழந்திருக்காங்கன்னே சொல்லலாம். வேலூர்ல வந்து அது பாஜக கூட்டணி ரெண்டாம் இடம் வச்சது. பாஜக கூட்டணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு இடங்கள்ல வந்து ரெண்டாவது இடத்துக்கு பாஜக கூட்டணி வந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதம் பார்க்கும்போது அதிமுக காட்டிலும் பாஜக அதிகமான வாக்குகளை வந்து வாங்கியிருக்கு. கடந்த தேர்தலை காட்டிலும் அதிமுக அதிக வாக்குகள் இந்த பதினெட்டு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நடந்த தேர்தலில் வந்து பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கி இந்த முறை இருபது புள்ளி சதவீத வாக்குகள் வந்து அதிமுக பெற்ற போதும் இந்த தேர்தலில் ஒரு கூட்டணி முடிவு தவறாக இருந்ததால் என்னமோ எனக்கு தெரியல, ரொம்ப சறுக்கிருக்குன்னே சொல்லலாம். டெபாசிட் பத்திரத்தில் பதிவு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாஜக கூட்டணியை பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றியை எட்ட முடியாட்டாலும் கூட அதிகப்படியான வாக்கு சதவீதம் வந்து இந்த கூட்டணியை பெற்றுங்கன்னு சொல்லலாம். பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் வந்து தருமபுரியில் டஃப் கொடுத்தாங்க. அது மாதிரி அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் வந்து கிட்டத்தட்ட வெற்றியை நெருங்கி வந்தார். நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் வந்து தோல்வியை தழுவினார். கிட்டத்தட்ட வந்து மிக குறைந்த ஓட்டில் வெற்றியை தர தவறவிட்டவர் வந்து விஜய பிரபாகரன் சொல்லலாம். ஆனால் ரெண்டு கூட்டணியுமே ஒரு ரெண்டு கட்சியுமே இணைந்திருந்தா கண்டிப்பாக கிட்டத்தட்ட பாஜக அதிமுக கூட்டணி இணைந்திருந்தா கிட்டத்தட்ட இரு இருபத்தி மூணு தொகுதியில் வந்து வென்றிருக்க முடியும். இதை பற்றி நீங்கள் எங்கே கமெண்ட் பாக்ஸை பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.